வணக்கம் நண்பர்களே, ஆசிய கோப்பை match number 2 India vs UAE இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு மோத போறாங்க. இந்த மேட்ச்ல யாரு ஜெயிக்க போறாங்க, இந்த மேட்ச்ல இருந்து யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு, பிச் ரிப்போர்ட்லாம் எப்படி இருக்கு, அந்த ரெண்டு டீமோட பலம் மற்றும் பலவீனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் இந்த வீடியோல தெளிவாக வந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட். அதற்கு முன்னாடி இப்பதான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. நம்ம வீடியோ தெளிவாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து UAE vs India இன்னைக்கு ஆசிய கோப்பையில் ரெண்டாவது மேட்ச். இது துபாயில தான் இந்த மேட்ச் வந்து விளையாட போறாங்க. இந்த துபாய் பிச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு நல்ல ஒரு பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கக்கூடிய பிச்சு தான். பேட்டிங்க்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குமோ அதே அளவுக்கு ஃபாஸ்ட் பவுலருக்கும் பார்த்தீங்கன்னா இன்சீல் மூவ்மெண்ட்ல நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் பண்ணக்கூடிய அசிஸ்டன்ஸ் பயங்கரமா இருக்கும். ஸ்பின்னருக்கும் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ஸ் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த பிச்சை நீங்க எப்படி சொல்லலாம்னா ஒரு பேலன்ஸ்டு பிச்சுலேயே நம்ம வந்து சொல்லணும். ஃபாஸ்ட் பவுலர், பேட்டிங், ஸ்பின்னர் ரெண்டு எல்லா குவாலிட்டிக்குமே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிச்சு அசிஸ்டன்ட் கூட நல்ல ஒரு பேலன்ஸான பிச்சுனே நம்ம வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டீமோட பலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியாவை பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா batting, bowling, fast batting, bowling, fielding எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கிறாங்க. இவங்களோட பலமே அதுதான். ஏன்னா இந்தியா T20ல வேற லெவலாக பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச காலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான அணியை எப்படி யுஏஇ அணி வீழ்த்த முடியுங்கிறது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி தான். அதனால யுஏஇ அணி வேற லெவலாக இருக்கிறாங்க. சாரி, இந்தியா வேற லெவலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பலவீனம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா T20 match விளையாண்டு சுமார் 7 மாதம் ஆச்சுங்க. அதை வந்து மறந்துடக்கூடாது. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து குரூப்பாக விளையாண்டு 7 மாதம் ஆகுது. அது எப்படி வந்து அந்த ரொம்ப நாளுக்கு பிறகு விளையாட போறாங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலவீனமாக இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதே யூஏயோடைய பலவீனம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்லாம் யாரும் இல்லைங்க. அதனால அவங்கள்ட்ட கொஞ்சம் அது பலவீனமாக பார்க்கப்படுகிறது. ஒரு பலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹோம் கிரவுண்டு ப்ளஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கிரவுண்டில் இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ், ஹோம் கிரவுண்ட் அப்படின்னா அட்வான்டேஜ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குல்ல, அதனால அவங்களுக்கு நல்ல ஒரு பலம் அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹோம் கிரவுண்ட்னால அது ஒரு பலமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இந்தியா தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா நல்ல ஒரு அட்வான்டேஜ், நல்ல ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு டேலண்டான பிளேயர், எல்லா திறமை வாய்ந்த பிளேயர் எல்லாமே இந்தியன் டீம்ல இருக்கும் போது இந்தியா தான் இந்த மேட்ச் வந்து ஜெயிக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புமே இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா T20ங்கிறது கிரிக்கெட்டுங்கிறது என்ன வேணுமாலும் நடக்கலாம். இந்தியா இந்தியா ஜெயிக்குங்கிற ஓவர் கான்ஃபிடென்ட் நம்ம என்னதான் இருந்தாலும் யாரு வேணுமாலும் இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறத உள்ள கொண்டு வருவாங்க. ஏன்னா யுஏஇ பிச்சு அவங்களோட அட்வான்டேஜ், அவங்களோட ஹோம் கிரவுண்ட்னால திடீர்னு ஏதோ ஒரு மெடிக்கல் மிராக்கிள் கூட நடக்கலாம். அப்படின்னா நடக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து வேண்டிக்கலாம். எப்படி நடக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு மைனஸ், ஏதோ ஒரு பிளஸ், ஏதோ ஒரு பாயிண்ட்ல நடந்துச்சுன்னா போச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது. இருந்தாலும் இன்னைக்கு இந்தியா ஒரு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாங்கன்னா ஒரு 300 பிளஸ் ரன் அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 300 ரன்னா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. இன்னைக்கு மேட்ச்ல இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாங்கன்னா எவ்வளவு ரன் அடிப்பாங்க அப்படிங்கறத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மேட்ச் வந்து யார் வின் பண்ணுவாங்க, யார் இன்னைக்கு ஹீரோ ஆஃப் the பேட்டரா இருக்க போறா இந்தியன் டீம்ல அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நண்பர்களே. நம்ம ஒரு ஸ்மால் யூடியூபர் தான். உங்களோட சப்போர்ட்டு, உங்களோட ஆதரவு எல்லாமே நமக்கு வேணும். அதனால நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட்டையும் உங்க ஆதரவையும் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் கொடுங்க நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye friends.